தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் நடத்தும் டிசம்பர் 6 போராட்டம் ஏன் எதற்கு விளக்கக் கூட்டம் வண்ணாரப்பேட்டையில் நடைபெற்றது. முஸ்லிம் அல்லாதவரை வக்பு போர்டு சொத்துக்களை நிர்வகிக்க மத்திய அரசு கொண்டு வந்துள்ள சட்டம் கண்டிக்கத்தக்கது. மேலும் திருப்பதி கோயில் மற்றும் தமிழ்நாட்டில் உள்ள திருச்செந்தூர், பழனி உள்ளிட்ட கோயில்களில் முஸ்லிம்களை நிர்வகிக்க அனுமதிக்க முடியுமா? கோவை சையது கேள்வி. சென்னை வண்ணாரப்பேட்டை சாயின்பாக் பாலகுண்டா கண்ணன் ரவுண்டானா அருகே தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் சார்பில் டிசம்பர் 6 போராட்டம் ஏன் எதற்காக என்ற தலைப்பில் பாபர் மசூதி இடித்த 6ஆம் தேதி பல்வேறு கூட்டத்தில் மாபெரும் போராட்டம் நடைபெறவுள்ளது. இதில் இஸ்லாமிய சமூகம் அனைவரும் கலந்து கொள்ள கோரி விளக்க கூட்டம் தமுமுக 52வது வட்ட தலைவர் காதர் மைதீன் தலைமையில் கூட்டம் நடைபெற்றது. இதில் தலைமை கழக பேச்சாளர் கோவை சையத்து மற்றும் தென்காசி நாயனார் முகமது ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இந்நிகழ்வில் கோவை சையது பேசியதாவது: பாபர் மசூதி இடிப்பை பற்றி கண்டித்து கண்டன உரை ஆற்றினார். இதில் வக்பு போர்டு சொத்தை இஸ்லாமியர்கள் பொது தேவைக்கு பயன்படுத்த முடியும், ஆனால் சொந்தமாக்க முடியாது. அதேபோல் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள வக்பு சொத்தில் நிர்வகிக்க இரண்டு மாற்று மதத்தினரை அனுமதிக்க முடியாது. அதேபோல் ஒரு இஸ்லாமியரை திருப்பதி கோயிலில் மற்றும் தமிழ்நாட்டில் உள்ள திருச்செந்தூர், பழனி ஆகிய கோயில்களில் நிர்வகிக்க போட முடியாது. அதுபோல் தான் வக்பு போர்டு சொத்தை இஸ்லாமியர்கள் தான் பாதுகாக்க முடியும். மேலும் ஆங்காங்கே ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள வக்பு சொத்துக்களை மீட்க வேண்டும் என்று பேசினார். மேலும் வரும் 6ஆம் தேதி அனைத்து இஸ்லாமிய பெருமக்களும் இஸ்லாமிய அமைப்புகளும் ஒன்றிணைந்து வள்ளுவர் கோட்டத்தில் நடைபெறும் ஆர்ப்பாட்டத்தில் இஸ்லாமியர்களின் எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டும். மேலும் இதில் தமிழக முதல்வர் கலந்து கொள்ள வேண்டும் என்று தெரிவித்தனர். இந்நிகழ்வில் வடசென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் அலி, வடசென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் ராயபுரம் தமுமுக RK நகர் அப்துல் ராசாக், வடசென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் மனிதநேய மக்கள் கட்சி ராயபுரம் அஜ்மல், 52வது வட்ட செயலாளர் மாமக உஸ்மான், பகுதி தலைவர் முகமது ரஃபி, பகுதி செயலாளர் அப்துல் ரஹ்மான், ராயபுரம் பகுதி செயலாளர் தஸ்தகிர் பாய், பகுதி பொருளாளர் சையத்து, 52வது வட்டக்கழக செயலாளர் நிசாமுதீன், வடசென்னை கிழக்கு மாவட்ட பொருளாளர் நசீர் அகமது, மாநில செயற்குழு உறுப்பினர் அபுதாகிர், மாநில செயற்குழு உறுப்பினர் நாசர், மாநில செயற்குழு உறுப்பினர் தாக்கா, வடசென்னை கிழக்கு மாவட்ட துணை செயலாளர் உஸ்மான், மாவட்ட துணை செயலாளர் ஏஜாஸ், சென்னை மண்டல தொண்டர் அணி செயலாளர் ஜாகிர், சென்னை மண்டல செயலாளர் முகமது கவுஸ், மாவட்ட மருத்துவ அணி செயலாளர் சபீர் அகமது உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
அப்படித்தான் 485 ஆண்டு காலம் அந்த மசூதி வீற்றிருந்தது. அந்த பள்ளிவாசலை சட்டப்பூர்வமாக அபகரிக்க முடியாத சங்க பரிவார கும்பல் ரவுடித்தனத்தால் அபகரிப்பதற்காக திட்டமிட்டு நாடு முழுவதும் கரசேவை தொண்டர்களை திரட்டினார்கள். சவுண்ட் கொஞ்சம் வைக்க சொல்லுங்க. உங்களுடைய பள்ளிவாசல் கட்டித்தரணும், கட்டித்தருவேன்னு சொன்னான். அவனுக்கு ஜாரத்து பாத்தியா டெய்லி ஓதிட்டு தான் இருக்கிறாங்க. அவன் அடக்கம் பண்ணிட்டாங்க, சொன்னவன் அடக்கம் பண்ணிட்டாங்க. ஆனால் பாபர் மசூதியினுடைய நிலை என்னாச்சுன்னு பாத்தீங்களா? வரலாற்றில் எப்பொழுதெல்லாம் தவறானவன் பிறக்கிறானோ, தப்பா பிறக்கிறானோ, அவனெல்லாம் ஆட்சியில் இருக்கும்போது அந்த நாடு நாசமாகும் என்பதற்கு அடையாளம் தான் நரசிம்மராவ்.
அவன் எப்படி புரட்சி? புரட்சினா என்னன்னு தெரியுமா அவர்களுக்கு? இன்னைக்கு புரட்சியை பற்றி நீங்கள் பேசுகிறீர்கள், புரட்சினா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? சட்டத்தை கையில் வைத்து.